AGS entertainment Kalpathiya Sagoram தயாரிப்பில் தளபதி விஜய் நடிக்கும் தி கோட் செப்டம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
ரொம்ப அருவருப்பா இருக்கு சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட். மருத்துவ மாணவிக்கு நடந்த கோரம், மவுனம் கலைத்து சாட்டை எடுத்த சியான். மலையாள திரையுலகில் நடிகைகள் பலருக்கு பாலியல் தொல்லைகள் ஏற்படுவதாக ஹேமா கமிஷன் சமீபத்தில் அறிக்கை வெளியிட்டது. இந்த அறிக்கை தற்போது திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் பிறகு ஸ்ரீலேகா மித்ரா, ரேவதி சம்பத் உள்ளிட்ட பல நடிகைகள் தாமாக முன்வந்து பாலியல் புகார் தெரிவித்து வருகின்றனர். இந்த புகாரில் மலையாள நடிகர் சங்க நிர்வாகத்தினரும் சிக்கியுள்ளதால் அதற்கு தார்மீக பொறுப்பேற்று சங்க தலைவர் மோகன்லால் உட்பட 17 நிர்வாகிகள் ராஜினாமா செய்துள்ளனர். முன்னதாக மலையாள நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சித்திக் ராஜினாமா செய்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக கேரள அரசின் சினிமா அகாடமி தலைவரான இயக்குனர் ரஞ்சித் என்பவரும் தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதேபோல நடிகை ரேவதி சம்பத், வின்னர் போன்ற படத்தில் நடித்து பிரபலமான ரியாஸ் கான் தன்னையும் தகாத முறையில் அணுகியதாக புகார் கூறியிருந்தார். அதே சமயத்தில் கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கில் கைதான சஞ்சய் ராய் என்பவரிடம் சிபிஐ விசாரணை தொடர்ந்து நடந்து வருகிறது. பயிற்சி பெண் மருத்துவர் பணிபுரிந்த மருத்துவமனை உட்பட பல இடங்களில் பல்வேறு அமைப்பினர் மற்றும் மருத்துவர்கள் நீதி கேட்டு போராட்டம் நடத்தினர். மேலும் ரித்திகா சிங், தமன்னா, ஆலியா பட் உள்ளிட்ட திரை பிரபலங்களும் தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். மேலும் இயக்குனர் மற்றும் நடிகர் அமீர் இந்த சம்பவங்களுக்கு மரண தண்டனை தான் தீர்வு என அவரது கருத்தை முன்வைத்திருந்தார். இந்த சம்பவத்தின் கொந்தளிப்பு அடங்குவதற்குள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் 2 பள்ளி சிறுமிகள் பள்ளி வளாகத்திலேயே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது மக்கள் மத்தியில் கடும் எரிச்சலை கிளப்பியது. அதேபோல சமீபத்தில் இதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் கல்லூரியிலிருந்து வீட்டிற்கு சென்ற நர்சிங் மாணவி ஒருவர் ஆட்டோக்காரர் ஒருவரால் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள சம்பவம் கடும் வேதனையை கிளப்பியுள்ளது. இப்படி நாடு முழுவதும் நடந்து வரும் கொடூரங்கள் பிள்ளைகளை பெற்றவர்கள் மத்தியில் அச்சத்தை விதைத்துள்ளது. இந்த நிலையில் நடிகர் விக்ரம் பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமைகள் குறித்து தனது கருத்தை தெரிவித்துள்ளார். தங்கலான் படம் வருகிற செப்டம்பர் 6ஆம் தேதி ஹிந்தி மொழியில் வெளியாக உள்ள நிலையில் இப்படத்தின் ப்ரமோஷனுக்காக நேர்காணல் ஒன்றில் பேசிய விக்ரம், அனைத்து பெண்களும் பாதுகாப்பை உணர வேண்டும். அவர்கள் அதிகாலை 3 மணிக்கு தெருக்களில் நடக்க முடியும், வீட்டிற்கு செல்ல முடியும், யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று உணர வேண்டும். அந்த அளவிற்கு பெண்களுக்கு இந்த சமூகத்தில் பாதுகாப்பான இடத்தை ஆண்கள் ஏற்படுத்தி தர வேண்டும். பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் குற்றங்கள் அருவருப்பானது என்றார்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.